பதவியை வச்சு பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு பார்த்தா பெண்ணை மிரட்டி துன்புறுத்தி பலாத்காரம் செஞ்சிருக்கிறாரு திமுக ஒன்றிய செயலர் ஒருத்தவர். எல்லை மீறிய ஆளும் கட்சி திமுகவின் அதிகார திமிர்த்தனத்தை ஏன் எந்த ஊடகமும் வாய் திறந்து கேள்வி கேட்கல? விழுப்புரம் மாவட்டம் வானூர் திமுக ஒன்றிய செயலர், திமுக ஒன்றிய செயலர் என்பது மிக முக்கியமான பொறுப்பு. திமுக ஒன்றிய செயலராக இருக்கக்கூடிய பாஸ்கரன் கணவரை பிரிந்து வாழக்கூடிய ஒரு பெண்மணியை மிரட்டி பலாத்காரம் செஞ்சு அதை காணொலி எடுத்து ஆறு மாசமா சித்திரவதை பண்ணிருக்கிறான அந்த பெண்மணி வெளியே வந்து வாய் திறந்து பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் கேள்விப்பட்டவுடன் அந்த பகுதியில பெரும் பதட்டத்தோடு பெண்கள் போராட்ட களத்துல இறங்கி இருக்கிறாங்க. நேற்றைய தினம் பாஸ்கரனுக்கு எதிராக போராட்டமும் நடந்திருக்கு. ஒரு ஆளுங்கட்சி அதிகார திமிர்த்தனத்தோடு எப்படி ஒரு மிருகம் போல இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனால் எந்த ஊடகமும் இத வாயில் திறந்து கேள்வி கேட்கல. திமுக நிர்வாகி கள்ளச்சாராயம் காய்ச்சலான செய்தி வந்துச்சு. திமுக நிர்வாகி வெளிநாட்டில இருந்து போதைப் பொருள் கடத்தலான செய்தி வந்துச்சு. இன்னைக்கு திமுகவுடைய மிக முக்கிய பொறுப்பாளர் ஒரு பெண்ணை வலுக்கட்டாயமாக சித்திரவதை செஞ்சு பலாத்காரம் செஞ்சிருக்கிறான்னு செய்தி வந்திருக்கு. இதையும் தமிழ்நாட்டு மக்கள் செவிடங்காதுல ஊதுன சங்கு போல கடந்து தான் போக போகிறாங்களா என்ற கேள்வி எழுந்திருக்கு. மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. பெண்களுக்கு குற்றவாளிகளால் அல்ல, திமுகவினராலேயே பாதுகாப்பு இல்லை என்பதை உடைச்சி எரிஞ்சிருக்கு இந்த சம்பவம். உடைச்சி எரிஞ்சிருக்கு இந்த சம்பவம். திமுக தலைவர் முதலமைச்சர் தாண்டிடுங்க, உங்க கட்சி நிர்வாகி திமுக தலைவர் இதற்கு என்ன முதல்ல நடவடிக்கை எடுக்க போறார்? அந்த பெண்ணே வெளியே வந்து தனக்கு நடந்த கொடுமையை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த திமுக ஒன்றிய செயலாளர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? என்ன சட்ட நடவடிக்கை எடுக்க போறாங்க? கோயம்புத்தூர் நடந்த கொடூர சம்பவத்தினுடைய தழும்புகளை ஆறுவதற்குள்ளாரவே இன்னொரு சம்பவம், இன்னொரு சம்பவம், மூளை முடுக்கெல்லாம் தமிழ்நாட்டுல இப்படியான சம்பவங்கள் எத்தனை எத்தனை தான் நடந்துகிட்டு இருக்கு. சுதந்திரம் அடைந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பாகவும் கூட இந்த பெண் சமுதாயத்துக்கு பாதுகாப்பு இல்லை. அதுவும் ஆளுங்கட்சியினரே அத்துமீறாங்கன்னா இந்த ஆட்சி நீடிக்கணுமா என்பதை மக்கள் தேர்தல் நேரத்துல முடிவு பண்ணணும்.